ஓம் சக்தி. ஆதிபராசக்தி அவதாரமே ஆன்மீக குரு அம்மா அவர்கள். இல்லற யானியாய் பேசும் தெய்வமாய் ஏழ்மையின் தோற்றமாய் வழிகாட்டும் வான்புகழ் ஆன்மீகமாய் சக்தியின் சித்தராய் அன்னையின் மறுஉருவாய் அவதரித்த ஆச்சாரிய பீட நாயகரே, உன் திருவடிக்கு சரணம் சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பட்டுக்கோட்டை ஆதிபராசக்தி வழிபாடு மன்றம் சார்பாக துவரமடை பேராவூரணி சேர்ந்த துவரமடை என்ற கிராமத்திலே
தம்பி
பழங்குடியினர் மக்கள் இங்கே வந்து ஒரு 200 பேர் மாலை போடுறாங்க. நம்ம பட்டுக்கோட்டை மன்றத்தில் போன வருஷம் போட்டு நல்லபடி வந்து இருமுடி செலுத்திட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு கிராம நல வழிபாடு பண்ணுறதுக்காக இங்கே வந்து பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு நோட்டு, புக்ஸு, நோட்டு, பேனாவெல்லாம் கொடுத்தோம். 3 பேருக்கு 4 பேர் அன்னதானம் செஞ்சோம். இவங்க வந்து ஒரு கடுமையான போன வருஷம் அதிக அளவில் இருமுடி போட்டு வந்தாங்க. ஒரு 200 பேருக்கு மேலே போன வருஷம் இருமுடி போட்டு மருவத்தூர் ஆத்தாவுக்கு வந்து இருமுடி செலுத்திட்டு வந்தாங்க. நமது வட்டத் தலைவர் பாலை கணேசமூர்த்தியும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க.
ஏ பேசுங்க.
தம்பி இதெல்லாம் தட்டி விடாதீங்க அப்ப ஊட்டி.
ஒரு ஐயா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. உள்ள வாங்க எல்லாரும். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும். உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெறவும் அன்னை ஆதிபராசக்தி இந்த இயற்கை வழிபாடு கிராம நல வழிபாடாக நமது ஆதிபராசக்தி மன்றத்தின் சார்பாக மிக சிறப்பாக ஒவ்வொரு ஊராக போய் செஞ்சிட்டு இருக்கோம் கிராம நல வழிபாடு.
தம்பி.
இது வந்து இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பா சத்தம் போடாதீங்க. இயற்கை சீற்றம் கடல் சீற்றம் குறையணும். மேட்டூர் அணை நீர் நிரம்பி தஞ்சை மாவட்ட நீர்வளம், நிலவளம், பயிர் வளம் மேலும் மேலும் பெருக வேண்டும். மக்களுடைய நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் அன்னை ஆதிபராசக்தி என்றென்னும் அருள வேண்டும் என்று நமது அம்மா அருள்படி, நமது இளைய தெய்வம் சின்னவர்கள் அவருடைய சொல்படி இந்த கிராம நல வழிபாடு மிக சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறோம், செய்கிறோம். இன்னைக்கு ஆடை தானம், புக்கு, அன்னதானம் எல்லாமே கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இதோட 9வது ஊர். இந்த ஊர் வந்து துவரமடை. ஆமாம், பழங்குடியர் மக்களுடைய அம்மா மேலே ரொம்ப அதிக பற்று வச்சுருக்கவங்க, ஆதிபராசக்தி இயக்கத்தில் உள்ளவங்க. இது வந்து பட்டுக்கோட்டை மன்றத்தின் சார்பாக இதை செஞ்சிட்ருக்கோம். இதில் கலந்துக்கிறது நமது வட்டத் தலைவர் பாலை கணேசமூர்த்தி, அவங்க வெங்கடேஷ் அவர்கள் மற்றும் அப்புக்குட்டி மருது, இந்த ஏரியாவில் மாலை போடுற வள்ளி எங்கே இருக்காங்க? வாங்க, இங்க வாங்க. வள்ளி அவர்கள் எல்லாரும் இதில் கலந்துட்டு இருக்காங்க. கலந்தவங்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. ஓ சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. சித்தராகி வந்தாரம்மா, தெய்வமாகி நின்றாரம்மா. சித்தராகி வந்தாரம்மா, தெய்வமாகி நின்றாரம்மா. புற்றுக்குள் இருந்தவர்தான் எங்கள் அடிகளார், புற்றுக்குள் இருந்தவர்தான் எங்கள் அடிகளார்.
ஐயா பக்கத்துல வாங்க.
சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. மருவத்தூர் வந்தாரம்மா, மக்கள் குறை தீர்ப்பாரம்மா. மருவத்தூர் வந்தாரம்மா, மக்கள் குறை தீர்ப்பாரம்மா. மாயவன் அவர்தானே எங்கள் அடிகளார், மாயவன் அவர்தானே எங்கள் அடிகளார். சொர்க்கத்தின் வாசலம்மா மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே. இல்லறத்து ஞானியம்மா நல்லறத்து தலைவனம்மா, இல்லறத்து ஞானியம்மா நல்லறத்து தலைவனம்மா. என்னாலும் அவர்தானே எங்களின் அம்மா, என்னாலும் அவர்தானே எங்களின் அம்மா சொர்க்கத்தின் வாசலம்மா, மருவத்தூர் கோவிலம்மா, சுந்தர தமிழ் பாடும் சித்த பீடமே, ஓ சுந்தர தமிழ் பாடும் சித்தர் பீடமே.
குருவடி சரணம், குருவடி சரணம். எல்லாம் வல்ல ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களுடைய குரு அருளாலும் அன்னை ஆதி பராசக்தியின் பேரருளாலும் இந்த இயற்கைகள்லாம் பஞ்சபூதங்களாக வழங்கப்படக்கூடிய தெய்வங்கள் எல்லோ மக்களையும் ரட்சித்து காட்சி தர வேண்டியதாக நாம் இளைய தெய்வம் மருவூர் தெய்வம் சின்னவர் ஐயா அவர்களும் அம்மாவுடைய பெருங்கருணையினால் இயற்கை வழிபாடு நமது பட்டுக்கோட்டை பொதுமன்றம் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் செல்வராசு ஐயா அவர்கள் தலைமையேற்று இந்த கிராமப்புறங்கள் எல்லாம் சுற்றுப்பயணமாக கொண்டு எங்கெங்கே மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அரவணைத்து இந்த இயற்கை வழிபாடு செய்து பெரும் கருணையால் இந்த மக்களெல்லாம் ஒன்று திரட்டி ஆன்மீக பாதையில் எடுத்துச் செல்ற ஒரு வாய்ப்பினை நமக்கு பொதுமன்றத்தின் சார்பாக மதிப்பிற்கும் உரிய ஐயா அவர்கள் எடுத்து சென்று கொண்டு வந்து கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இன்று மக்களெல்லாம் ஒவ்வொரு திசை மாறி போற நல்வழியை கொண்டு வந்து நமக்கு இந்த கிராம நல வழிபாடை ஏற்படுத்தி கொடுத்து எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொல்லி பஞ்சபூத தெய்வங்களை நம்ம அர்ச்சனை பண்ணி நம் திருக்கரங்களால் புஷ்பம் குங்குமம் அர்ச்சனை பண்ணி எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்கிற இடத்துல பலன் உண்டு. ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு வழிபாடு உண்டு. ஆனா நம்ம ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்துல மட்டும்தான் கூட்டு வழிபாடுன்னு செய்யறோம்.
தம்பி தம்பி, அமைதி அமைதியா இருங்க.
அந்த கூட்டு வழிபாட்டுல நம்மளே அர்ச்சனை செய்யறோம், நம்மளே குங்கும அர்ச்சனை செய்யறோம். நம்ம என்ன வேண்டி கேட்டாலும் இந்த அம்மாவுடைய திருவுருவ படத்தை பிரதிஷ்டை பண்ண இடத்துல அந்த அம்மா பேசுற தெய்வமாய்.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே.
வா திரைமலை அருளாய் பட்டிவா, வா தத்துவ கடவுளாய் பட்டிவா, வா சகலரை பொருளே பட்டிவா, வா உத்தமனே ஆண்டாய் பட்டிவா, வா உயிர்மொழி சுந்தரே பட்டிவா, வா நிசனே மலர்வாய் பட்டிவா, வா நீநில தெய்வமே பட்டிவா, வா துரியான் துரியே பட்டிவா, வா துரியாதிக்கு வடிவே பட்டிவா, வா ஆயிரவில் உடைவாய் பட்டிவா, வா அகிலமெல்லாம் ஆட்டி வைப்பாய் போற்றிவாம். வா கருவான மூலம் போற்றிவாம். வா உருவான கோலம் போற்றிவாம். வா சாந்தமே உருவாய் போற்றிவாம். வா சரித்திரம் மறைத்தாய் போற்றிவாம். வா சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவாம். வா சினத்தை வேறிப்பாய் போற்றிவாம். வா கைரண்டு உடையாய் போற்றிவாம். வா கருப்புரட்ட கருணை போற்றாம். வா மொட்டுட கருத்தாய் போற்றிவாம். வா மோனல் தவத்தாய் போற்றிவாம். வா யோகனல் உருவே போற்றிவாம். ஒளியன ஆனாய் போற்றிவாம். வா எந்திர திருவே போற்றிவாம். வா மந்திர தாயே போற்றிவாம். பிணி தவிர்த்திடுவாம் போற்றிவாம். வா பிறவிநோய் அறுப்பாய் போற்றிவாம். வா மாயவன் தங்கையே போற்றிவாம். வா சேயவன் தாயே போற்றிவாம். வா திருப்புறத்தாலே போற்றிவாம். வா உருவம் தெரிப்பாய் போற்றிவாம். வா வேம்பினை ஆழ்வாய் போற்றிவாம். வா வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவாம். வா அஞ்சலம் அருள்வாய். ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் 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 சக்தி ஓம் சக்தி அடிக்கடி ஓம் சக்தி அடிக்கடி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரி காமாட்சியே. கருதறிக்கு முன்பிருந்தே கண்ணீர்வள் அருளை பெற்றாய். ஒருதறிக்கு முன்பிருந்தே உத்தமியால் உணவை பெற்றாய். அருதறிக்கு முன்பிருந்தே அவள் பாம்பாய் உரை பெற்றாய். பொறுதறிக்கு மனமில்லாமல் புகனாய் புத்தே நின்றாய். முன்பிறவி சித்தலன மொய்ப்பிலாகி முனைசுகிலும் கிடந்த ஞானத்தியால் தன் பிறவி விடைமுடிக்கும் காஞ்சி மேலோன் தனிப்பிறவியுடனிருந்த தவத்தன்னானாய். உன் குடும்ப வளரினும் ஒன்றையான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய். பன்மலர்க்கும் பாமொழியால் பல நூறான ஆமணமு பாதனமு பற்ற போமாம். காலத்தால் இடத்தால் உன்னை காணான சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்ட கண்டாய். ஆழத்தை அமலையாக்கும் ஆதிபரா சக்தி பாலா மூலத்தால் தாயக்கன தொடுவினை மடித்தோம் போற்றி. எல்லாரும் சாமியை பார்த்து பார்த்து தட்டிலே பூ போடுங்க. கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். அந்த வேப்பலை பண்ணி அப்படியே நின்று அப்படியே காட்டுமா? அங்கே நின்று கலந்துருச்சு.
அப்படியே அப்படியே உட்காந்து காட்டு.
அப்படியே அங்கே போட்டா முடிஞ்ச மாதிரி எல்லாம் தொட்டுக்கணும். தாம்பரத்தை இங்கிட்ட மறைக்காத, நீ இங்கிட்டே நின்னுக்காமா. காட்டு, அப்படியே பிடிச்சிக்கோ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
அண்ணா நீ வாங்க வாங்க, நீ வாங்கம்மா.
அப்படியே வேப்பலை. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
உள்ள நில்லுங்க, உள்ள நில்லுங்க.
ஓம் சக்தி.
நலமெல்லாம் தருக தேவி. எட்டாக மருவத்தூரில் புற்றாக வந்தவள் நீ, சத்தான மழையை தந்து சக்தி நீ காக்க வேண்டும். ஒத்திட வாழ்வமக்கே உய்மலை தன்னிலன்றோ வைத்து நீ அன்பையாண்டு வான்மழை சுரம்புவாய். துன்பங்கள் போக்குவதற்கே தூயவள் இங்கே வந்தாய், இன்பங்கள் மழையாலோ ஏன் மழை பொழியவில்லை? ஓம் சக்தி அம்மாவே மலைவளம் தருவாயே, ஓம் சக்தி அம்மாவே மக்கள் குறை தீர்ப்பாயே. ஓம் சக்தி.
அப்படியே சங்கல்பத்துக்கு முன்னாடி போயிடுவோம்.
ஆ சரி.
எல்லாரும் வச்சு அப்படியே. ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் ஓம் சக்தியே.
அரு உருவ ஒளி வடிவ பேராற்றல் அருள் திரு அடிகளார் அவர்கள் பாதம் பணிந்து வணங்குகிறோம்.
சேர்ந்து நில்லுப்பா.
ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. அரு உருவ ஒளி வடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அடிகளார் அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. அரு உருவ ஒளி வடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்கள் திருக்குடும்பம் வளம் நலம் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. துவரமடை கிராமம் நலம் பெற வளம் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. துவரமடை சுற்றுப்பட்ட கிராமவாசிகள் அனைவரது குடும்பங்களும் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. துவரமடை நரிக்குறவர்கள் அனைத்து குடும்பங்களும் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. துவரமடை நரிக்குறவர்கள் மற்றும் சுற்றுப்பட்ட கிராமவாசிகள் அனைவருடைய குடும்பங்களும் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. துவரமடை கல்வி மற்றும் உயிர் ஜீவனங்கள் வளர்ச்சி பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. நரிக்குறவர்கள் தொழில் வளம் சிறக்க ஓம் சக்தியே. குங்குமத்தை கொடுத்துட்றாரு. ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் குங்குமத்தை. ஓம் ஓம் சக்தியே போற்றிவாம், ஓம் ஓங்காரானந்தியே போற்றிவாம், ஓம் உலக நாயகியே போற்றிவாம், ஓம் உலகுக்கும் உலானவளே போற்றிவாம், வா உள்ளமலர் உந்தவளே போற்றிவாம், வா ஓதரிய பருவமே போற்றிவாம், வா உண்மை பரம்பொருளே போற்றிவாம், வா உயிராய் நின்றவளே போற்றிவாம், வா மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவாம், வா மனமாசை துடைப்பாய் போற்றிவாம், வா கவலை தவிர்ப்பாய் போற்றிவாம், வா ககனவள்ளி ஆனாய் போற்றிவாம், வா புத்தாகி வந்தவளே போற்றிவாம், ஓம் பாலாகி வந்தவளே போற்றிவாம், ஓம் பாமர பேதரைப்பாய் போற்றிவாம், ஓ பண்ணாக சென்றாய் போற்றிவாம், ஓ பாமரர் ஓந்தாய் போற்றிவாம், ஓ பாமர ஆனாய் போற்றிவாம், ஓ அமர்ந்தாய் போற்றிவாம். வா செம்பொருள் நீயே போற்றிவாம். வா சக்திய தாயே போற்றிவாம். வா சன்மார்க்க நெறியே போற்றிவாம். வா சமதர்ம விருந்தே போற்றிவாம். வா ஓங்கார உருவே போற்றிவாம். வா ஒருதவட்டு குடையாய் போற்றிவாம். வா நீர்பசி தவிர்ப்பாய் போற்றிவாம். வா நிம்மதி தருவாய் போற்றிவாம். வா அகிலமே ஆனாய் போற்றிவாம். வா அண்டமே.
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மாவை தேடி நாம போறது, அம்மாவே நம்ம தேடி வந்திருக்கோம். எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. உடம்பெல்லாம் அம்மா எங்களுக்கு தெய்வமா இருந்து நம்பும் போது நாங்க அம்மாவை நம்பி இருப்போம்.
அம்மாவை என்னைக்கு கைவிட மாட்டோம்.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கடன் காய்ச்ச வாங்கி அந்த அம்மா இடத்துல போய் நாங்க பாவத்தை தீர்த்திக்கிட்டு நாங்க சந்தோஷமா திரும்பி வருவோம்.
வருஷம் வருஷம் அம்மாவுக்கு மாலை போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு தவற மாட்டோம்.
ஒரு வருஷம் வரைக்கும் தவற மாட்டோம். ஆத்தா வர நல்லா ஆத்தா போற வருஷம் வரைக்கும் நம்ம மாலை போட்டுட்டு ஆத்தா புண்ணியத்துல போய்கிட்டே இருப்போம். வருஷம் வருஷம் மாலை போட்டு ஆத்தா கிட்ட போய்கிட்டே இருப்போம். ஏதோ நல்லா இருக்கு ஆத்தா எங்களுக்கு நல்லா.
ஓம் சக்தி ஆத்தா
எங்க மனசெல்லாம் ஆத்தா தான் நிறைஞ்சிருக்காங்க. ஆத்தாலே நம்ம எங்க வீடு தேடி ஆத்தாலே வந்திருக்காங்க. அது எங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் தெரியுமா? அதுவே எங்களுக்கு.
ஓம் சக்தி, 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 பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
மறிக்கொழுந்து வாசனை
அம்மாவுக்கு வேப்பிலை,
மறிக்கொழுந்து வாசனை
அம்மாவுக்கு வேப்பிலை,
மறிக்கொழுந்து வாசனை,
மறிக்கொழுந்து வாசனை,
அம்மாவுக்கு வேப்பிலை,
மறிக்கொழுந்து வாசனை,
அம்மாவுக்கு வேப்பிலை.
ஓம் சக்தி. செஞ்சுட்டு இருக்கோம். சின்ன ஒரு சொல்படி ஒவ்வொரு ஊராக இப்போ வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி 9-10 ஊருக்கு நிறைய செஞ்சிட்டோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு 50 ஊருக்குனாலும் செய்வோம். அதனால் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இவங்களுக்கு நல்ல அருளை கொடுத்து ஆதிபராசக்தி மேலும் மேலும் இவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் அம்மா என்றென்று கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் சக்தி. வாழைகள் தென்னையெல்லாம் வழிமாண்டு நிற்குதம்மா, ஆழிக்கூழ் உலகமெல்லாம் அரவணைப்பாய் வரம் சுரப்பாய். கறவைகள் நீரில்லாமல் கண்ணீரை உருக்குதையோ, பறவைகள் உணவில்லாமல் பலன் பாதே படுதல் காண்பாய். உறவுகள் பகையாய் மாறி உலகமே இருளுதம்மா, சிறகுகள் இழந்தாற் போலே திசை மாறி மக்கள் எல்லாம்.